அந்தாதி இல்லா இறைவனுக்கு அந்தாதி என்றுரைத்தும் நந்தா வகுப்பு அலங்காரம் அவர்க்கே நினைவுனைந்தும் முந்தாதரவில் அவன் புகழ் பூதியும் முற்றும் சொன்ன எந்தாய் அருணகிரிநாதா என்னை நீ என்றருளே.
பக்த அருணகிரி பெருமான் ஆனி மாதம் மூல நட்சத்திரத்தில் அவதரித்ததாக செவி வழி செய்தி. சிலர் கார்த்திகை மாதம் மூலம் நட்சத்திரம் என்றும் சொல்வார்கள். இன்று ஆனி மூலம் அருணகிரியார் ஜெயந்தியை கொண்டாடும் வகையில் இந்த பாடலை பதிவு செய்கிறோம். இந்த பாடலின் முக்கிய கருத்து, விரோதம் யாருடனும் கூடாது. அருணகிரியார் விரும்புவது அவிரோதம், விரோதமற்ற தன்மையைத்தான். எனவேதான் ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தருடன் பகையாகி ஒருத்தர் தம்மை மிக நாடி என்கின்றார். அப்படி நான் பழகினால் ஏற்படும் வாட்டத்தை போக்குவது உன் திருவடிதான். உன் திருவடியை நினைத்தால் விரோத மனப்பான்மை வராது. எனவே உன் திருவடிகளைப் பெற நல்ல ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று வேண்டச் சொல்லுகிறார். விரித்த அருணகிரிநாதன் உரைத்த தமிழ் என்னும் மாலை மிகுத்த பலமுடன் ஓத மகிழ்வோனே. அவர் உரைத்த திருப்புகழ் என்னும் சொற்பாமாலையை நான் ஓதினால் நீ மகிழ்வாய் அல்லவா? ஓதுகிறேன், உனது திருவடிகளைப் பெற ஒழுக்கத்தை கொடு என வேண்ட வைக்கிறார். மதிப்பிற்குரிய மங்கையர்க்கரசியாரின் கணவன் கூன் பாண்டியன் சமணத்தில் இருந்து சைவத்திற்கு திரும்ப அற்புத தேவாரத்தை பாட சம்பந்த பெருமானாக அவதரித்தவனே, சூரகுலத்தை அழிப்பவனே, திருத்தணிகை பெருமாளே, உன் திருவடிகளைப் பெற நல்ல ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும். சூரர்குலம் என்றால் வேறெங்கும் இல்லை. மும்மலங்கள், மூவாசைகள், மூவேடனைகள், முக்குணங்கள் என்று மூன்று மூன்றாக நிறைய நமக்குள்ளே உள்ளவற்றை ஐந்து இந்திரியங்கள் ஆட்டி படைக்கின்றன. திருப்புகழ் பாடி வேண்டினால் அத்தகைய எல்லாவற்றையும் அழித்து நல்ல ஒழுக்கத்தை கொடுத்து உதவுவான் திருத்தணிகேசன். கானட ராகத்தில் கண்டச்சாப்பு தாளத்தில் குகஸ்ரீ கே எஸ் ராமதாஸ் அவர்கள் பாடுகிறார்கள். மிருதங்கம் கே ஆர் சங்கரதாஸ் அவர்கள், தாளம் ஸ்ரீ எஸ் ஹரிதாஸ் அவர்கள் இசைக்கிறார்கள். பாடலை கேட்போம்.
வரிக்கலையின் நிகரான விழிக்கடையில் இளைஞோரை மயக்கியிடு மடவார்கள் மயலாலே. வரிக்கலையின் நிகரான விழிக்கடையில் இளைஞோரை மயக்கியிடு மடவார்கள் மயலாலே. மதிக்குளறி உள காசும் அவர் குதவி மிடியாகி வயிற்றில் எரி மிக மூள அதனாலே. மதிக்குளறி உள காசும் அவர் குதவி மிடியாகி வயிற்றில் எரி மிக மூள அதனாலே. ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தரோடு பகையாகி ஒருத்தர் தமை மிக நாடி அவரோடே ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தரோடு பகையாகி ஒருத்தர் தம்மை மிக நாடி அவரோடே உனக்கையிடு படுபாவி எனக்குனது கழல் பாட உயர்ச்சி பெரு குணசீலம் அருள்வாயே. உனக்கையிடு படுபாவி எனக்குனது கழல் பாட உயர்ச்சி பெரு குணசீலம் அருள்வாயே. விரித்தருணகிரிநாதன் உரைத்த தமிழெனும் மாலை மிகுத்த பலமுடன் ஓத மகிழ்வோனே. விரித்தருணகிரிநாதன் உரைத்த தமிழெனும் மாலை மிகுத்த பலமுடன் ஓத மகிழ்வோனே. பிடித்தமணர் கழுவேற ஒருத்தி கணவனும் மீளம் பிடித்தமணர் கழுவேற ஒருத்தி கணவனும் மீளம் விளைத்ததொரு தமிழ் பாடு புலவோனே. வெடித்தமணர் கழுவேற ஒருத்தி கணவனும் மீள விளைத்ததொரு தமிழ் பாடு புலவோனே. செருக்கியிடு பொரு சூரர் குலத்தை அடியற மோது திருக்கையினில் வடிவேலை உடையோனே. செருக்கியிடு பொரு சூரர் குலத்தை அடியற மோது திருக்கையினில் வடிவேலை உடையோனே. திருக்குலவும் ஒரு நீல மலர்ச்சுனையில் அழகான திருத்தணிகை மலை மேவு பெருமாளே. திருக்குலவும் ஒரு நீல மலச்சுனையில் அழகான திருத்தணிகை மலை மேவு பெருமாளே. உனக்கையிடுபடு எனக்குனது கழல் பாட உயர்ச்சி பெரு குணசீலம் அருள்வாயே. உயர்ச்சி பெரு குணசீலம் அருள்வாயே. திருக்குலவும் ஒரு நீல மலர்ச்சுனையில் அழகான திருத்தணிகை மலை மேவு பெருமாளே அழகான திருத்தணிகை மலை மேவு பெருமாளே அழகான திருத்தணிகை மலை மேவு பெருமாளே. ஏ ஏ.
சொலற்கரிய திருப்புகழை, சத்தமிகுத்த திருப்புகழை, அரிய பெரிய திருப்புகழை, இடக்கடக்குமைப்பொருள் திருப்புகழை, இருப்பவல் திருப்புகழை, உயர் திருப்புகழை, சிவமார் திருப்புகழை, மேன்மை திருப்புகழை, மா திருப்புகழை, மெய்த் திருப்புகழை, அற்புத திருப்புகழை, ஒளிவளர் திருப்புகழை, தமிழ் பனீரை மாக்கிருதா புஷ்பமாலையாக அருளிச் செய்த அருணகிரி பெருமானை போற்றி வணங்குவாம்.
வரி கலையினிகரான விழி கடையில் இளைஞோரை மயக்கியிடு மடவார்கள் மயலாலே. வரி உயர்ச்சி அல்லது நீளம் கோடு கொண்டுள்ள மானுக்கு ஒப்பான கடைக்கண்ணால் இளைஞரை மயக்கும் பொதுமதர்களின் மீதுள்ள மோகத்தாலே மதி குளறி உள காசும் அவர்க்கு உதவி மிடியாகி வயிற்றிலெறி மிக மூள அதனாலே. எனது அறிவு குழப்பமடைந்து உள்ள காசும் பொருளும் அம்மாதர்களுக்கே கொடுத்து அதனால் வறுமையடைந்து வயிற்றில் நெருப்பு மிகவும் மூண்டு எழ அந்த காரணத்தினால் ஒருத்தருடன் உறவாகி ஒருத்தருடு பகையாகி ஒருத்தர் தமை மிக நாடி அவரோடே ஒருத்தருடன் நட்பு பூண்டும் ஒருத்தருடன் பகைமை பூண்டும் ஒருத்தரை மிகவும் விரும்பித் தேடியும் இப்படி பட்டவர்களிடத்தே ஊடாடி உண கையிடு படுபாவி எனக்கு உனது கழல்பாட உயர்ச்சி பெரு குணசீலம் அருள்வாயே. உண்ண வேண்டி கையை நீட்டுகின்ற பெரும் பாவியாகிய எனக்கு உன்னுடைய திருவடியை பாடும்படியான சிறந்த குண தூய்மையை தந்து அருள்வாயாக. விரித்த அருணகிரிநாதன் உரைத்த தமிழென்னும் மாலை மிகுத்த பலமுடன் ஓத மகிழ்வோனே. விரிவாக அருணகிரிநாதன் பாடியுள்ள திருப்புகழ் என்னும் தமிழ் மாலையை மிகுத்த பலமுடன் ஓத மகிழ்பவனே. வெடித்து அமணர் கழுவேற ஒருத்தி கணவனும் மீள விளைத்ததொரு தமிழ்ப்பாடு புலவோனே. பொறாமையாலும் அவமானத்தாலும் துடித்து சமணர்கள் கழுவிலேறவும் ஒப்பற்ற மங்கையர்க்கரசியின் கணவன் கூன்பாண்டியன் என்னும் நெடுமாறன் திருநீரிடும் வழிக்கு மீண்டு வரவும் சமண சார்பினின்றும் நீங்கி உய்யவும் வழி செய்த ஒப்பற்ற தமிழ் பாடல்களைப் பாடின புலவனே.
செருக்கியிடு பொரு சூரர் குலத்தை அடி அறமோது திருக்கையினில் வடிவேலை உடையோனே. ஆணவத்துடன் போர் செய்த சூரர்களின் அசுரர்களின் குலத்தை அடியோடு அற்றுப்போக மோதி தாக்கின திருக்கை வடிவேலை உடையவனே. திருக்குலவும் ஒரு நீல மலர்ச்சுளையில் அழகான திருத்தணிகை மலைமேவு பெருமாளே. அழகு விளங்கும் ஒப்பற்ற நீலோற்பல மலர் சுனையை கொண்டதாக அழகு அமைந்த திருத்தணிகை மலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, உயர்ச்சி பெறு குணசீலம் அருள்வாயே.